வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத் புருஷாய வக்கரதுண்டாய் தன்னோ தந்தி பிரசாயத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியா நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்சராக கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய ஸ்வாஹா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார நான் பிரார்த்தனை பண்ணுறேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, துலா லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன என்கிறத நாம் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? செவ்வாய் பற்றி நம்ம சொல்லும்போது இவர் வந்து பார்த்தோம்னா சகோதரகாரகன், ரெண்டாவது வந்து பார்த்தோம்னா போர்ப்படை தளபதி, பூமிக்காரகன், ஓகேங்களா, வெப்பக்கோள், அதிக கோப குணம் உடையவர். ஓகேங்களா? இவர் வந்து இவரோட திசை இவரோட புத்தியல் நடக்கும்போது நம்ம வந்து முருகப்பெருமானோட வழிபாட்டை மெயினாக வச்சுக்கணும். அதிதேவதை முருகப்பெருமான், செவ்வாயோட அதிதேவதை முருகப்பெருமான். செவ்வாய் வைத்தீஸ்வரன் கோயில் போகிறது, பள்ளிமலை முருகனை தரிசனம் பண்ணுறது ஒரு அற்புதமான பலாபலன்களை தரும். ஓகேங்களா? இவர் வந்து துலா ராசிக்கு வந்து பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் 2 7 குடைவனாக வர்றார். 2 7 குடைவராக வர்றார். அவர் வந்து லக்னத்தில் அமையும் போது பார்த்தோம்னா ஒரு நல்ல பலன் தான் கிடைக்கும். ஓகேங்களா? லக்னத்தில் அமர்ந்தால் செவ்வாய் தோஷங்கிற கோட்பாடு வந்தாலும் கூட ஓரளவுக்கு நற்பலன்களே இங்கே நடக்கும். குரு பார்வை பெற்றிருந்தாருன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சுக்கிரனோட சேராமல் இருந்தாலும் ஓகே. பாவ கிரகத்தினோட இவரோட விரோத கிரகங்கள், இவரோட பகை கிரகங்களோட சேராமல் தனிச்சிருந்தாருன்னா ஓரளவுக்கு நற்பலன்கள் மிகுதியான இருக்கும். குரு பார்வை பெற்றிருந்தாலும் அற்புதமான பலாபலங்கள் நடக்கும். 2 குடைவன் ரெண்டாம் இடத்துலயே இருந்தார், விருச்சிகத்திலேயே இருந்தார்னா, 7 2 குடைவன் வந்து இருந்தார்னா மனைவி வழியில் நல்ல தனம் சேரும், சம்பத்தியும் சேரும், நல்ல ஒரு அனுகூலமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? ரெண்டாம் இடமும் அங்கே வந்து ஆட்சி பலம் பெறதுனால ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 2 7 குடைவன் மூன்றாம் இடத்துல போய் நிற்கும் போது தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தில் நிற்கும் போது ஓரளவுக்கு நற்பலன்களே நடக்கும். ஓகேங்களா? ஓரளவுக்கு நற்பலன்களே நடக்கும். சரிங்களா? ஓரளவுக்கு செவ்வாய் பகவான் அங்கே நிற்கும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்தது பார்த்தோம்னா 2 7 குடைவன் நாலாம் இடத்துல உச்சபலம் பெறும்போது ஓரளவுக்கு நற்பலன்களே நடக்கும். செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் கூட அந்த செவ்வாய்க்கு விதிவிலக்கு உண்டு. ஆட்சி பலம் உச்சபலம் பெறும்போது அந்த தோஷத்தினோட கடுமை வீரியம் குறைவாக இருக்குங்கிறதுல ஒரு கேந்திராதிபதி ஒரு கேந்திர ஸ்தானத்தில் உச்சம் பெறுறது மிகப்பெரிய யோகம் கூட. ஓகேங்களா? செவ்வாயினால் வரக்கூடிய ருச்சக யோகம் ஏற்பட்டு ஒரு அற்புதமான பலாபலன்கள் ஏற்படும். ஓகேங்களா?
ஏழாம் இடத்துல செவ்வாய் உச்ச ஆட்சி பலம் பெற்றாலும் சரி, நாலாம் இடத்துல உச்ச பலம் பெற்றாலும் கூட அந்த ருச்சச யோகம் அப்படிங்கிற அமைப்பில் அற்புதமான பலாபலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா துலா லக்னத்துக்கு மட்டும் இது ஒரு விதிவிலக்கு இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். பகை கிரகமாக இருந்தாலும் கூட அவர் வந்து ஆட்சி பலம் உச்ச பலம் கேந்திரத்தில் பெறும்போது நல்ல ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். அந்த கெடுபலன்கள் குறைந்து விடும். ஓகேங்களா? அந்த அமைப்பு வரும். ஓகேங்க. உச்சச யோகம் அப்படிங்கிற அமைப்பு செயல்பட ஆரம்பிச்சிடும், நன்மைகள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் 2 7 குடைவன், 2 7 குடைய செவ்வாய் வந்து பார்த்தோம்னா அஞ்சாம் இடம் பூர்வ ஸ்தானத்துக்கு சம்மந்தப்படும் போது இங்கேயும் ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும். இங்கேயும் ஓரளவுக்கு ஸ்தான பலத்தின் அடிப்படையில் பகை கிரகம் சனியோட பார்வையோ சனியோட சேர்க்கையோ அல்லது ராகு கேதுவோட சேர்க்கையோ இல்லாமல் தனிச்சு இருந்தாருன்னா, குரு பார்வை பெற்று ஜாதகத்தில் இருந்தாருன்னா ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 2 7 குடைவன் வந்து ஆறாம் இடத்துல நிற்கும் போது பலன்கள் அந்த அளவுக்கு நன்றாக இருக்காது. ஏன்னா 2 7 குடைவன் 6 8 12 மறையக்கூடாது. ஓகேங்களா? 2 7 குடைவர் 6 8 12 மறையக்கூடாது. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா இவர் அந்த இடத்துல மறையும் போது இப்போ மனைவி வழியில் சண்டை சச்சரவு, அதாவது தன்னுடைய துணையின் மூலமாக சண்டை சச்சரவுகள் அதிகமாக ஏற்படும். பார்ட்னர்ஸ் மூலமாக சண்டை சச்சரவுகள் ஏற்படும், கடன் ஏற்படும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால 2 7க்கு அதிபதி வந்து அந்த இடத்துல போய்க்கும்போது பணம் நிமித்தமாக நம்மளுக்கு பிரச்சனைகள் ஏற்படும், கடன் ஏற்படும், மனைவி வழியில் கடன் ஏற்படும், பொருளாதாரம் குடும்பம் நடத்துறதுலேயே கடன் ஏற்படும், குடும்ப உறவினர்களால் உடல் பிணிகள் உடல் உபாதைகள் ஏற்படும். அதே மாதிரி தன்னுடைய துணைக்கும் உடல் உபாதைகள் உடல் பிணிகள் ஏற்படும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா 2 7 குதிரை ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெறும்போது அற்புதமான பலாபலன்கள் நடக்கும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் தோஷங்கிறத மீறி இது அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். அந்த செவ்வாய் தோஷம் ஒன்றும் பாதிக்காது. நாலாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் துலா லக்னத்துக்கு நிற்கும் போது செவ்வாய் தோஷத்தினோட வீரியம் இருக்காது. நற்பலன் அதுக்கு மாறாக நற்பலன்கள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா எட்டாம் இடம் துலா லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் நின்னார்னா, ரிஷபத்தில் நின்னார்னா தோஷம் கடுமையாக இருக்கும். இருதான அமைப்பை கூட கொடுத்துரு. ஏன்னா சுக்கிரனோட வீடு கடுமையான தோஷத்தை கொடுக்க வல்லவர். ஓகேங்களா? அதனால அந்த இடத்துல இருக்கும்போது நம்ம அதை பலன்கள் பார்க்கணும், அதுக்குண்டான பரிகார பூஜைகள் நம்ம செஞ்சுக்கணும். சுப்பிரமணிய யாகம் பண்ணுறது, ஓகேங்களா, பழனிமலை முருகனை தரிசனம் பண்ணுறது, வைத்தீஸ்வரன் கோயில் போகிறது, இந்த மாதிரி வழிபாடுகளை நம்ம செஞ்சுக்கணும். அந்த இடத்துல இருக்கும்போது தோஷம் கடுமையாக இருக்கும். இந்த துலாலக்கணத்திற்கே பார்த்தோம்னா 3 இடத்துல தோஷத்தை கொடுக்குற அமைப்பு நம்மளுக்கு நற்பலன்கள் தான் நடக்கும். 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம் இந்த ஸ்தானங்கள் நிற்கும் போது தோஷம் இருக்காது, நன்மைகள் நடக்கும் துலாலக்கணத்தை பொறுத்தளவு. ஓகேங்களா? செவ்வாய் வந்து இந்த ஸ்தானங்கள் 8ல் நிற்கும் போது தோஷம் கடுமையாக இருக்கும். அதே மாதிரி 12ல் நிற்கும் போது தோஷம் கடுமையாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்கள் நம்ம செஞ்சுக்கணும். லக்னத்தில் நிற்கும் போது தோஷம் கொஞ்சம் ஓரளவுக்கு கடுமையாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஆவரேஜாக இருக்கும். லக்னத்தில் நிற்கும் போது ஆவரேஜாக இருக்கும். 8ஆம் இடம் 12ஆம் இடத்துல நிற்கும் போது ரொம்ப கடுமையாக இருக்கும். 2ஆம் இடம் 4ஆம் இடம் ஏழாம் இடத்துல நிற்கும் போது அந்த அளவுக்கு நிச்சயம் இருக்காது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெறாரு, நாலாம் இடத்துல உச்ச பலம் பெறாரு, ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெறாரு. அதனால நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது செவ்வாய் குறித்து. ஓகேங்களா? துலா லக்னத்திற்கு. அடுத்தது பார்த்தோம்னா ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானம், 2 7 கூட பாகிஸ்தானம் ஏறி அமையும் போது இங்கே ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. நல்ல பூர்வ ஸ்தானம் நல்லா பலப்படும், மனைவியின் மூலமாக நல்லா ஒரு சம்பத்தியம் ஏற்படும், நல்லா சகல பாக்கியங்களும் ஏற்படும், நன்மைகள் ஏற்படும், தனம் சம்பத்து எல்லாமே மனைவி வழியிலும் ஏற்படும், தகப்பனார் வழியிலும் ஏற்படும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். பகை வீடாக இருந்தாலும் கூட அந்த ஸ்தானத்தின் அடிப்படை நன்மை நடக்கும். துலாலக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது நற்பலன்களே. ஓகேங்களா? அடுத்தது வந்து 10ஆம் இடத்துல இருக்கும்போது அங்கே நீச்சமாயிடுறாரு. நீச்சமாகும் போது மனைவி வழியில பிரச்சனை ஏற்படும், தனம் சேர்றதே பிரச்சனையாயிரும், தொழிலில் ரொம்ப பிரச்சனைகள் அதிகமாகும். அந்த அளவுக்கு தொழில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. நீச்ச பங்கம் ஏற்பட்டாலோ அல்லது குரு பார்வை பெற்றிருந்தாலோ தான் நன்மைகள் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது 11ஆம் இடம், அங்கே இடத்துல இருக்கலாம், 100% நல்லது ஏற்படும், மனைவியில் லாபம் ஏற்படும், குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக லாபம் ஏற்படும், நன்மைகள் அதிகமாக நடக்கும். ஓகேங்களா? 11ஆம் இடத்துல இருக்கும்போது. ஓகேங்களா? அடுத்தது 12ஆம் இடம் கன்னியில் இருக்கிறப்ப பலன்கள் மீடியமாக இருக்கும், அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்காது. ஓகேங்களா? தோஷம் கொஞ்சம் கடுமையாக இருக்குது, திருமணம் தாமதம் ஏற்படும், எல்லா காரியங்களையும் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும், அந்த அளவுக்கு நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்னிடத்தில் நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.